Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்களன்னா இந்த கத்திரிக்காயை மாங்காய் வச்சு ஒரு சூப்பரான சாம்பார் வந்து செய்வாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு நான் கத்திரிக்காயை எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் இளம் கத்திரிக்காவை எடுத்து வச்சிருக்கேங்க. எந்த கத்திரிக்காய்னாலும் இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ அது கூடவே பார்த்தீங்கன்னா சாம்பார்னு எடுத்துக்கிட்டாவே சின்ன வெங்காயம் தான் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு நான் அரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். 6-7 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு வச்சிருக்கேங்க. ஒரு பெரிய சைஸ் மாங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்க போறோம். இல்லை அதிகமான புளிப்பு தன்மை வந்துருங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பருப்புல வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு 2-3 முறை அலசி எடுத்துக்கலாங்க. அதுல இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா இது போல கையால நல்லா அழுத்தம் கொடுத்து பாருங்க. நம்ம அழுத்தம் கொடுத்து இது மாதிரி நம்ம பிசையும் போது இந்த தேவையில்லாத அழுக்கெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். நம்ம வடிகட்டிட்டு திரும்ப 2 முறை நீங்க தண்ணியில அலசி எடுத்துக்குங்க. பாருங்க, 2-3 தண்ணி போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம தக்காளி பழமும் சேர்த்துக்கலாங்க. இந்த மேல் பகுதியை இது போல கட் பண்ணி எடுத்துடுங்க, இது தேவையில்லை. இது போல பாதி பாதியா நீங்க கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சீக்கிரமா இந்த பருப்போடு சேர்த்து இந்த தக்காளி பழமும் நல்லா வெந்து வந்துடும். நீங்க முழுமையா சேர்த்து வேக வச்சீங்களன்னா அவ்வளோ வந்து வெந்து வராது. இது போல கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. நான் மொத்தமா வந்து மீடியம் சைஸ்ல 4 தக்காளி பழம் வந்து எடுத்திருக்கேங்க. அதிகமான புளிப்பும் சேர்த்துட்டீங்களன்னா சாப்பிட முடியாது, டேஸ்ட் வந்து மாறுதலா இருக்கும். நம்ம எடுத்திருக்கிற பருப்புக்கு இந்த அளவுக்கு தக்காளி பழம் வந்து கரெக்டா இருக்கும். கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்ப இது எல்லாம் வந்து நம்ம குக்கர்ல வந்து சேர்த்துக்கலாம். குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பு, வெள்ளை பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நான் தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். பருப்பு முங்குற அளவுக்கு மட்டும் நீங்க தண்ணி சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வெந்து வரும்போது மேல தண்ணி வந்து தெறிக்கும். பாருங்க, இப்ப வந்து மூடி போட்டு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்ப பாருங்க, 2 விசில் வந்துடுச்சு. நல்லா பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்ப தண்ணியை வடிகட்டிட்டு இது கூட மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, தண்ணியை வந்து நான் வடிகட்டிக்கிட்டேன். இப்ப குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி வந்து உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்களா நம்ம சேனல் மூலியமா போயிட்டு பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து நான் மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்க போறேன். லைட்டா வந்து இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்களானாவே நல்லா மசிஞ்சு வந்துடும். இது போல அழுத்தம் கொடுத்து இது போல கிண்டி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நல்லா வந்து நான் மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம வடிகட்டின தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து நான் இளம் கத்திரிக்காயை வந்து பார்த்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இதையும் வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். கத்திரிக்காயை கட் பண்ணிட்டு நீங்க தண்ணியில சேர்த்துக்கோங்க. மேல பகுதியெல்லாம் வந்து கருகாம நல்லா இருக்கும். சேர்த்தாச்சு. இப்ப இது கூடவே தேவையான பொருட்களெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம மாங்காய் பீஸுகளை இதோட சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே வந்து நம்ம மாங்காய் பீஸுகளை சேர்த்துக்க கூடாதுங்க, கத்திரிக்காய் வந்து வெந்து வராது. இது ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம கத்திரிக்காய் வெந்து வந்த பிறகு நம்ம மாங்காயை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே கலரி கொடுத்துக்குங்க. பாருங்க, எப்பவுமே சாம்பார் வந்து ஓப்பன்ல வந்து வேக வச்சாதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அது வெந்து வர ஸ்டேஜ் நமக்கு வந்து தெரியும். குக்கர் மூடி போட்டு நம்ம வேக வச்சோம்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிடும். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்க, பாதி அளவுக்கு நம்ம சேர்த்திருக்க கத்திரிக்காய் வந்து வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிஞ்சு வச்சிருக்க மாங்காய் பீஸுகளை சேர்த்துக்கலாம். பாருங்க, இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு மாங்காய் பீஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு தக்காளி பழம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால புளிப்பும் அதுவும் இருக்கும். நம்ம சேர்த்திருக்க மாங்காயோட புளிப்பும் வந்து சேர்ந்து வந்திருக்கிறதுனால நம்ம புளி வந்து சேர்க்கலைங்க. இது நல்லா இதோட சேர்ந்து கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம கத்திரிக்காயை ஓரளவுக்கு வேக வச்சு எடுத்திருக்கிறதுனால ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்லயே மாங்காய் பீஸுகள் வந்து நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. கத்திரிக்காயும் மாங்காயும் நல்லாவே வெந்து வந்துடுச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க நம்ம. இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ சிம்மில் தான் நான் வச்சிருக்கேன். எப்பவுமே ஆயில் வந்து சூடு படுத்தும் போது சிம்மில் வந்து வச்சுக்குங்க. இல்லைன்னா நம்ம சட்டுன்னு சேர்க்குற பொருளெல்லாம் கருகி போயிடும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குறைவா வந்து வெந்தயம். இது எல்லாம் பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஃபிளேவருக்காக 2 சாம்பார் மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சிருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். இப்போ மீடியமான ஃபிளேம்ல வந்து மாத்திக்கோங்க. இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை தாராளமா சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம சாம்பாரோட சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம சாம்பாரை எடுத்து இதுல ஊத்திக்கலாங்க. பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு எம்மியா நம்ம கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சுட சுட சாதத்தோட நீங்க கொஞ்சமா நெய் சேர்த்து அப்ளை பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.